கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மார்ச் முதலாம் தேதியிலிருந்து புதிய சேனலில் இந்த Daily Devotions வரப்போகுது. அதற்கான information right hand side right I பட்டனில் இருக்குது. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதுக்கு மூவ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம், John chapter four verse seven. அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அதாவது நீங்கள் ஆங்கில வேதாகமம் வாசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஒரு வசனம் ஏழாவது வசனம் எட்டாவது வசனம் மாறி இருக்கும். தமிழில் ஏழாவது வசனம் ஆங்கிலத்தில் எட்டாவதாக இருக்கும். த தமிழ் ஆங்கிலத்தில் எட்டாவதாக இருக்காது, ஆங்கில தமிழில் ஏழாவதாக இருக்கும். ரெண்டு வசனமும் இன்டர்சேஞ்சபிளாக இருக்கும். அதாவது என்னென்னா, சீஷர்கள் வந்து ஊரு பட்டணத்துக்குள்ளே போயிட்டாங்க. இது ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய யாக்கோபுடைய கிணறு ஊருக்கு வெளியே இருக்குது. அங்கே வரும்போது அந்த வ வழியில் உட்காந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்துக்கு வந்து பசியாக இருந்தார். அதனால என்ன பண்ணுறாரு, சீஷர்களை அனுப்பிச்சு போய் நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு. அதனால் சீஷர்கள் வந்து போஜன பதார்த்தங்களை வாங்கிட்டு வரும்படி ஊருக்குள்ளே போயிட்டாங்க. இயேசு கிறிஸ்து தனியாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்து பசியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அழுதார். யோ யோவான் பதினொன்று முப்பத்தைந்து. இயேசு கிறிஸ்து இது நல்ல போட்டில் அசதியாக தூங்கினார், மார்க் நான்காவது அதிகாரம் முப்பத்தி அஞ்சாவது வசனம். இப்படி நம்ம நிறைய காரியங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை குறித்து பார்க்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவர் ஒருவர் மாத்திரம்தான் இருக்கிறார், எல்லா சீஷர்களும் போயிட்டாங்க. நம்ம நிறைய நேரங்களில் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட எப்பவுமே மூணு சீஷர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் அண்ணே அவர் மட்டும் தனியாக இருந்தார், யோவான் எப்பவுமே அவருக்கு பிரியமான சகோதரன் அங்கே இருக்கலாம் தானே அப்படின்னு. என்ன காரணம்னா, அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, இந்த சமாரிய ஸ்திரீயோடு ஆண்டவர் தனித்து இருக்க விரும்பினார், அதனால தான் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாருங்கிறது தான் என்னோட பதில். இரண்டாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் எப்போதுமே தனித்து இருந்ததில்லை அப்படிங்கிறத குறித்து சொல்லும்போது யோவான் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லும்போது அவர் கல்வாரி சிலுவைக்கு போறதுக்கு முன்பாக சொல்றாரு, இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்கிறது, ஆனாலும் நான் தனித்திரேன். காரணம் என்ன? பிதா என்னுடனே கூட இருக்கிறார் என்று. ரொம்ப ஒரு அருமையான காரியம். நான் இந்த நாளில் ஒரு இந்த வசனத்தை எப்படி நீங்க ஏற்றுக்கொள்ள முடியுங்கிறத ரெண்டு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒன்று தான் சொல்லுவோம், இன்னைக்கு ரெண்டு சொல்றேன். காரணம் என்னன்னு கேளுங்க. முதலாவது ஒன்று, ஆண்டவர் ஐந்து அப்பத்தை வைத்து ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுத்தவர். ஏன் அவங்களுக்கு போஜனத்துக்கு வந்து அங்க ஆண்டவர் உருவாக்கி இருக்க கூடாது? அந்த கல்லை பார்த்து அப்பமாகுன்னா அப்பமாயிருக்குமே. இல்லை ஒண்ணுமே இல்லாம வானத்திலிருந்து அப்பம் கொடுத்த ஆண்டவர் இந்த சீஷர்களே கையை நீட்டுங்க, எல்லாருடைய கைகளும் அப்பம் வரும்னா வந்திருக்குமே, ஏன் பண்ணல? ஏன்னா தனக்கு கொடுக்கப்பட்டவைகளை, தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபை வரங்களையும் பரிசுத்த ஆவியானவருடைய வரங்களை தன்னுடைய சுயத்துக்கு ஒரு நாள் ஆண்டவர் பயன்படுத்தலை. ரெண்டாவது, எப்பவுமே அவர் தனித்து இருக்கவே இல்லை. எப்பவுமே பிதாவாகிய தேவனோடு கூட இருந்தாரு. ஆண்டவரை வந்து வழி நடத்தினது பரிசுத்த ஆவியானவர் வழி நடத்தினாரு. சில வேளைகள்ல ஆண்டவர் தம்மோடு நாம் தனித்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களில் எப்பொழுதும் அதிகாலையில தனித்து போய் அவர் பிதாவுடனே கூட ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்பதை நாம் அடிக்கொரு முறை வாசிக்கிறோம். அதனால இன்ற இந்த நாள்ல நீங்க வந்து ரெண்டு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க. ஒன்று, உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய காரியங்களையும் உங்களுடைய ஆவியின் வரங்களை உங்களுடைய சுயத்துக்கு என்னைக்குமே பயன்படுத்தாதீங்க. இரண்டாவது என்ன, ஆண்டவரோட தனித்திருங்க. எப்ப கடைசியா நீங்களும் ஆண்டவரும் தனிச்சிருந்தீங்க? இந்த நாட்கள்ல நமக்கு நிறைய தொந்தரவு, நிறைய இது வீட்டில் வேலை, இல்லை ஆஃபீஸ் வேலை, எல்லாருடைய மண்டையில ஏதாவது ஒரு காரியம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மனைவி, பிள்ளை, வேலை, ப பணம், காரு, வீடு, எத்தனையோ காரியங்கள். It's filled with so many problems in our life. But நீங்கள் எப்போ கடைசியாக நீங்களும் ஆண்டவரும் கொஞ்சம் டைம் எடுத்து செலவு பண்ணீங்க? ஏன் நீங்கள் சிந்திக்க கூடாது? ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு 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 நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ நீங்கள் ஒரு நேரம் டைம் எடுத்து நானும் ஆண்டவர் மாத்திரம், ஃபோனு கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, வேற எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் I want to spend some quality time, ஒரு தரமான நேரம் நான் ஆண்டவரோடு செலவு பண்ண விரும்புகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினைந்து நிமிடம், முதல்ல வந்து எடுத்தது ஒரு மணி நேரம் பண்ணாதீங்க, ஒரு ஐந்து நிமிடம் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி நீங்க ஆண்டவரோடு நேரம் செலவு பண்ணி அவரோடு தனித்திருக்க தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் பயன்பாட்டில் பார்த்தது போல ஆண்டவரே உம்மோடு தனித்து நேரம் செலவிட இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியை ஆசீர்வதிச்சு கொடுங்க. ஆம் ஆண்டவரே, அப்படி யாராவது உம்மோடு தனித்து நேரம் செலவு பண்ணாதவர்களாய் இருந்தால் இந்த நாட் முதற் தொடங்கி ஆண்டவரே உம்மோடு அதிகாலையில் எழும்பி உம்மோடு நேரம் செலவு செய்கிறவர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டும் என்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.